அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்களின் சார்பிலே இனிய சந்திப்பு என்கின்ற அந்த தலையங்கத்தின் கீழாக அநேக பெரிய மனிதர்கள், தேவனுடைய பிள்ளைகளை நாம் இப்படி உரையாடலின் மூலமாக, நேர்காணல் மூலமாக அவருடைய வாழ்வில் தேவன் அவர்களை நடத்தி பயன்படுத்தி வந்த காரியங்களை நாம் கேட்டு வருகிறோம். அநேக பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். அந்த வரிசையில இன்றைக்கு மூன்றாவது நிகழ்வாக நமது மத்தியில் வந்திருக்கிற பீட்டர் அண்ணன் மூலமாக பட்டாளம் என்கிற பகுதியில அவர்கள் ஆரம்பித்த ஊழியத்தில் விதைத்த விதைகளில் ஆண்டவர் எப்படிப்பட்ட கனிகளை தந்திருக்கிறார், இன்றைக்கு அந்த கனிகளினுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது என்பதை நாம் கேட்கவிருக்கிறோம். சரிதானா? ரைட். அண்ணே, அந்த பட்டாளம் பகுதியில அதற்கப்புறம் அந்த ஊழியம் எப்படி வளர்ந்தது, அந்த ஊழியத்தின் மூலமாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை பற்றி ஒன்று ரெண்டு சாட்சிகளை சொல்லுங்களேன்.
ரொம்ப சந்தோஷம்னு. அந்த சுபாஷினி அவங்க வீட்டு மேலே நாங்கள் நடத்திட்டு இருந்தோம். ஒரு 2-3 வருஷம் தான் நடத்தினோம். அதுக்கப்புறம் அவங்க அப்பா ரிட்டையர் ஆயிட்டதுனால அவர் அந்த பணத்தை வச்சு ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு மாடியில் ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு எங்களை வந்து வெக்கேட் பண்ண சொன்னார். அவங்களுடைய இதனால கம்பல்ஷன்னால நாங்கள் பக்கத்து வீட்டுக்கே நாங்கள் என்ன பண்ணோம், அங்கேயும் மொட்டை மாடி இதே மாதிரி மொட்டை மாடியில் வேர்ல்டு விஷன் ஆர்கனைசேஷன் ஒரு ஆர்கனைசேஷன் மூலியமாக அவங்க ஒரு இடம் கட்டி கொடுத்தாங்க. அவங்க கட்டி கொடுத்துருக்க சமயத்தில் கட்டி கொடுத்து அங்கே ஈவினிங் சர்வீஸு மார்னிங் சர்வீஸ்லாம் நடத்திட்டு இருந்தோம்.
இப்போ ஒரு ஆராதனை நடத்துற அளவுக்கு வந்துடுச்சு அது.
ஆமாம், அந்த பிள்ளைங்க, ஏன்னா பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் பழையவங்க ஆகுனாங்க, பெரிய பிள்ளைங்களுடைய பெற்றோரும் ஆளு வர ஆரம்பித்தாங்க.
ஓ, வர ஆரம்பிச்சு
அதனால நாங்கள் என்ன பண்ணோம், மார்னிங் அண்ட் ஈவினிங் சர்வீஸ் ஆரம்பித்தோம். அப்போ மெத்தடிஸ்ட் சர்ச்லேருந்து இவங்க இசிஐ சர்ச்சில் படிக்கிற பிள்ளைங்களை அனுப்புவாங்க. அங்கே ஈவினிங் மெசேஜ் கொடுக்கறதுக்கு படிக்கிற பிள்ளைங்களை அனுப்புவாங்க.
அந்த பைபிள் காலேஜில் படிக்கிற
அப்போ அவங்க வந்து நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, அங்கே வந்து சிதம்பரம் பாஸ்டர்னு ஒரு பாஸ்டர் இருந்தார். அந்த சமயத்தில் என்னாச்சு, ஒரு அசம்பாவிதம் நடந்ததுனால 2 பிள்ளைங்க இறந்து போயிடுறாங்க தண்ணியில் மூழ்கி. அதனால சேர்ச்சை வந்து க்ளோஸ் பண்ணணுன்ட்டாங்க மெத்தடிஸ்ட் சர்ச்சில்.
பிள்ளைங்களை எக்ஸ்கர்ஷன் மாதிரி கூட்டிட்டு போன நேரத்துல
ஓட்டி போனதுல அவங்க தண்ணியில் மூழ்கி இறந்துட்டாங்க. அதனால அங்கே கொஞ்சம் கமோஷன் மாதிரி நடந்தது. அதனால சேர்ச்சில் சொல்லிட்டாங்க அதை மூடிடலான்னு சொல்லி மூடிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்ன அது ஒரு ஊழியத்தில் இருக்க சமயத்தில் இந்த மாதிரி மெசேஜ் சேர்ச் பண்ணிட்டாங்களே, அந்த சமயத்தில் தான் நான் தோல் கொடுத்துருக்கணும் அவங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வேல்யூஷன் ஹெல்ப் பண்ணதுனால நாங்கள் இன்னொரு இடத்துல ஊழியம் பண்ணிட்டு இருந்தோம். ஊழியம் பண்ணிட்டு இருக்க சமயத்தில் அதுவும் ஒரு மொட்டை மாடியா, அந்த வீடு வந்து பேய் வீடு, யாருமே வர மாட்டாங்க, வாடகைக்கு வர மாட்டாங்க. அவங்க சொன்னாங்க நீங்கள் வந்து நடத்துங்கன்னு. நான் சொன்னேன் பேயெல்லாம் எங்களை கண்டா ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெகுலராக போய் அங்கே சண்டே கிளாஸ் நடத்திட்டு ஈவினிங் சர்வீஸ் நடத்திட்டு இருந்தோம். அவங்க சொன்ன மாதிரி அந்த பேய் ஓடி போச்சு. ஓடி போயிட்ட சமயத்தில் நாங்கள் என்ன பண்ணோம், ரொம்ப சந்தோஷமாக அங்கே ஈவினிங் சர்வீஸ் எல்லாம் நடத்திட்டு இருந்தோம். அப்போது வந்து பாஸ்டர் பேர்ட் சுப்பிரமணியன் சொல்லி சிங்கப்பூர்லேருந்து வந்திருந்தார். அப்போ இந்த எனக்கு வந்து அவ்வளோ திறமை கிடையாது, ஓப்பன்லி ஸ்பீக்கிங் எனக்கு அவ்வளோ திறமை கிடையாது. அதனால நான் அவர்கிட்ட போய் பாஸ்டர் இந்த மாதிரி மெத்தடிஸ்ட் சர்ச் மூலிமா நாங்கள் சர்வீஸ் நடத்திட்டு இருந்தோம், ஆனால் அது இந்த மாதிரி ஒரு ட்ராஜடி நடந்ததுனால அது கைவிட வேண்டியாயிடுச்சு, நீங்கள் எடுத்து நடத்த முடியுமான்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து நடத்தலான்னு ஆசை தான் இருக்குது, ஆனால் உங்களோட டாக்டருக்கும் எங்களுடைய டாக்டருக்கும் ஒத்து வருமா தெரியல, அதனால் நீங்கள் அயனாவரம் சர்ச்சுக்கு ரெகுலராக ஒரு வருஷம் வாங்க, வந்து உங்களுடைய டாக்டர்னு எங்கள் டாக்டர் நல்லா புரிஞ்சுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் அதை பற்றி கன்சிடர் பண்ணலான்னு. அதே மாதிரி நாங்கள் ஒரு வருஷம் ரெகுலராக போயிட்டு இருந்தோம். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, பிள்ளைங்கள்லாம் நிறைய பேர் வராங்க, பெற்றோர் வராங்க அப்படின்ட்டு. அந்த சமயத்தில் பேய் ஓடி போனதுனால அந்த வீட்டு முதலாளிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, சண்டே கிளாஸ் நடத்தக்கூடாதபடிக்கு ஒரு நாயை கட்டி விட்டுருவாங்க வீட்டு வாசல்ல இருக்க. அந்த நாய் கத்தும் நாங்கள் போகிற சமயம்லாம். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், சரி என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு வீட்டு தெரு முனையிலே ஒரு வீட்டு வாசல்ல சண்டே கிளாஸ்ல நடத்தணும். ஒரு 3 வாரம் சண்டே கிளாஸ் நடத்திருப்போம். அவங்க சொன்னாங்க, தயவுசெய்து நீங்கள் இங்கே நடத்தாதீங்க, நீங்கள் நடத்துனதுனால தான் எங்கள் வீட்டில் அந்த அம்மாவுக்கு கேன்சர் வந்துருச்சு அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு
ஆக ஒரு இடத்துல பேய் ஓடுது, இன்னொரு இடத்துல கேன்சர் வருதுன்னு சொல்றாங்க.
கேன்சர்.
ஆக ஊழியத்திற்கு வரக்கூடிய தடையை பாருங்க. சிறுவர் ஊழியம் ஒரு திருச்சபையாக மாறி வந்த சூழ்நிலையில அங்கு கட்டடம் கட்ட போறோம், நீங்க காலி பண்ணுங்கன்னு சொல்ல, இப்படி ஒவ்வொரு இடம் பெயர்ந்தாலும் பலிபீடம் கட்ட தவறாத ஆபிரகாமை போல இவங்க அந்த ஊழியத்தை விடாதபடி தொடர்ந்து நடத்தி வருகின்ற அந்த பயணத்தை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
அப்போ பாஸ்டர் சுப்பிரமணியத்துக்கு நான் இந்த ஃபோட்டோ எடுத்தேன், இந்த தெருவில் நாங்கள் நடத்துகிறோம் பாஸ்டர். அந்த தெருவில் நடத்துறது கூட இந்த மாதிரி சொல்லி எங்கள் இடம் போயிடுச்சு சொல்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? நான் பாஸ்டர் சொன்னால் இடம் உடனே ஒரு இடம் பாருங்க. நாங்கள் கடவுளுடைய கிருபையினால நாங்கள் அவர் சொல்லி ஒரு நாள்லயே எங்களுக்கு ஒரு இடம் கிடச்சிது. ஒரு மாட்டு கொட்டாயை அவங்க விற்கணுன்றாங்க. அந்த மாட்டு கொட்டாயுடைய விலை வந்து 2.25 லட்சம்னு சொன்னாங்க. பாசுக்கு நான் சொன்னேன், பாசு உடனே சரி நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து ஆக்குபை பண்ணிங்கன்னாரு. உடனே நான் 25,000 அட்வான்ஸ் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட நான் சாவி வாங்கி அந்த மாட்டுக்கொட்டாயை நாங்கள் எடுத்தோம். மாட்டுக்கொட்டாய் எடுக்கும்போது நடுவில் ஒரு கிணறு இருக்கும், சிமெண்ட் தர அது எல்லாம் உடஞ்சி போய் காரெல்லாம் பேத்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக இருக்கும். அதுவும் மழை காலம், மழை காலத்தில் உங்களுக்கு தெரியும் அந்த இடம் எப்படி சேரா சகதியமாகிடும்னு. நாங்கள் பிளாஸ்டிக் ஷீட்லாம் போட்டு நாங்கள் ஜெபம் பண்ணுவோம், மழை நிற்கும். மழை நின்னோடனே நம்ம பிளாஸ்டிக் ஷீட்லாம் போட்டு ஜெபம் பண்ணுவோம். அப்புறம் மழை நின்றுடும், சர்வீஸ் நடத்துவோம். சர்வீஸ் நடத்தி முடித்த உடனே திரும்பி மழை ஜோன்னு போயிடும். உடனே எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். இது மாதிரி ரொம்ப இதாக இருந்துச்சு. அதுக்கு பின்னால் வந்து அந்த 20 மீதி அமௌண்ட்டை 2 lakhs கொடுத்து அந்த இடத்த வாங்கிட்டோம். அப்புறம் இன்னொரு தம்பி வந்து எனக்கு ரிலேஷனு, அவர் 50,000 கொடுத்தாரு. அந்த 50,000 எடுத்து ஒரு அட்டையில், லைட் ரூஃபிங் அட்டையில் வந்து ஒரு கொட்டாய் மாதிரி போட்டு கீழே கொஞ்சம் லெவல் பண்ணி அது யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ரைட். ஆக விடாமுயற்சி என்பது ஒரு வியாபாரிக்கு மட்டுமல்ல, விடாமுயற்சி என்பது சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிற ஒரு விளையாட்டு வீரனுக்கு மட்டுமல்ல, விடாமுயற்சி என்பது பவுலை போல ஒரு ஊழியக்காரருக்கும் மிகவும் அவசியம். ஒரு இடத்தில் விரட்டப்படும் பொழுது அடுத்த இடத்திற்கு சென்று ஊழியம் செய்தவர் பவுல் அப்போஸ்தலன். ஏன் லிஸ்தீராவிலே அடிக்கப்பட்டு மரித்து போனார் என்று இழுத்து கொண்டு ஊருக்கு வெளியே போட்டுவிட்டு வந்த பின்னரும் மூர்ச்சை தெளிந்து வரும்போது அடுத்த இடத்திற்கு ஊழியத்திற்கு செல்வதைத்தான் நாம் பார்க்கிறோம். அப்படி பீட்டர் அண்ணனுடைய இந்த ஊழிய பயணத்தில் தேவன் அவர்களை அந்த பட்டாளம் பகுதியில் வரவேண்டிய ஒரு மறுமலர்ச்சிக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார் பாருங்கள். அந்த மாட்டு தொழுவம் பிறகு எப்படி எப்படி அது சீர்தூக்கப்பட்டது?
முதல்ல அந்த என்னுடைய ரிலேஷனை அவங்க 50,000 கொடுத்தாங்க, அட்டை போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 5-10 இயர்ஸ் கழிச்சு அது தகரத்தில் மாற்றணும். லைட் ரூஃபிங்கில் இந்த ப்ளூ கலர் ஷீட்டு தகர ஷீட்டில் போட்டு ஒரு இது அமைச்சோம்.
இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னால் அதை வந்து ஸ்டீல் ஸ்ட்ரக்சர், ஆமாம், மேலே அயன் ஃப்ளோரிங்லாம் போட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஒரு ஃப்ளோர் போட்டோம்.
ஓ, ஸ்டீல் ஸ்ட்ரக்சரா மாத்திட்டீங்க.
அதுக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், ஆமாம், அந்த கீழே போட்ட ரூஃபிங்கை அப்படியே மேலே கொண்டு போயிட்டோம்.
ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் floor மாதிரி.
ஸோ இப்போ வந்து ரொம்ப அழகாக இருக்குது சர்ச்.
இப்போ கீழே ஆராதனை, மேலே வந்து சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராம்.
கீழே யாராவது சண்டே சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராம், அப்புறம் எல்லாம் ஏதோ பர்த்டே ப்ரோக்ராம்னா மேலே டின்னரு லஞ்ச் அந்த ஏதாவது வைக்கிறதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணி.
இப்போ காலை ஆராதனைக்கு எவ்வளவு பேர் வருவாங்க?
காலை ஆறாயிரம் ஒரு 40-50 பேர் வர்றாங்க. ஈவினிங் ஒரு 60 பேர் வர்றாங்க.
மாலை ஆராதனைக்கு? ஓ, மாலையில் தான் நிறைய பேர் வராங்க.
நிறைய பேர் காலையில் வரவங்க எங்கிட்ட படித்து சண்டே பழைய மெம்பர்ஸு, ஈவினிங் வரவங்க எல்லாம் புது மெம்பர்ஸு. அவங்க இன்னும் வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் பின்தங்கி இருக்கவங்க வாழ்க்கை.
சரி, இப்போ ஓய்வு நாள் பள்ளியிலிருந்து சிறுவர் வகுப்புல இருந்து திருச்சபை ஆராதனையில பங்கு பெற துவங்கின பிள்ளைகளினுடைய படிப்பு விஷயத்துல எப்படி வளர்ச்சியை கண்டீங்க?
நான் 1900 அந்த மாதிரி ஊழியர்கள் செய்துட்டு இருக்கும்போது நான் கவனிச்சது என்னன்னா, இவங்களுக்கு ரொம்ப தேவை வந்து எஜுகேஷன். எஜுகேஷனுக்கு இவங்களுக்கு என்ன இல்லை, சப்போர்ட் கிடையாது. ஏன்னா அது ரொம்ப பின்தங்கிய ஒரு இடம் அது. அதனால நம்ம உங்களுக்கு அப்லிஃப்ட் பண்ணோம்னா நம்ம ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு 1998 பெத்தனி எஜுகேஷன் சோஷியல் ட்ரஸ்ட்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணி அது மூலிமா மற்றவங்கள்ட்ட இருந்து ஹெல்ப் நன்கொடை பெற்றுக்கொண்டு அது மூலிமா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தேன்.
நன்கொடைகள் வாங்கி
அது மூலிமா நிறைய பிள்ளைங்க படித்து முன்னுக்கு வந்தாங்க. முன்னுக்கு வந்தாங்கன்னா 10த்துக்கு மேலே அவங்களால ஃபீஸ் கட்டி படிக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு ஃபீஸ் கட்டி காலேஜில் படிக்க வைக்கிறதுக்கு நிறைய பேர்
அப்படி படிக்க வச்சதுல 1-2 பிள்ளைகளினுடைய எந்த அளவுக்கு படிச்சாங்க, இப்ப என்ன வேலை செய்யறாங்க, இப்ப எப்படிப்பட்ட குடும்பத்துல தலைவனாகவோ தலைவியாகவோ இருக்கிறாங்க, அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிறைய பேர் படித்தாங்க. ஏன்னா அது மூலிமா ஹெல்ப் பண்ணாத, ஹெல்ப் கிடைக்காத பிள்ளைங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. அவ்வளோ நிறைய பேர் படித்தாங்க. அது காலேஜ் போனாங்க. காலேஜ் பண்ணிட்டு இப்போது ஐடி அது மாதிரில கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பேங்க்ல ஒரு 3 பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
இப்போ அப்படி பல நிலைகளில பலதரப்பட்ட கல்வி கற்பதற்கு நீங்க உதவி செய்து ஆண்டுடைய கிருபையினால் அந்த உதவியை பெற்றவர்கள் இன்றைக்கு பேங்க்கு, அப்புறம் மெடிக்கல் செக்டார், இப்படி பல லைன்ல நல்ல ஸ்தானத்தில் இருக்காங்கன்னு சொன்னீங்க. அவங்க இன்னும் ஆண்டவரை நேசிக்கிறவங்களா இருக்காங்களா, வெறும் கல்வியை பெற்றுட்டு வெளியே போயிட்டாங்களா?
அந்த விதை விழுந்துருச்சுன்னா அந்த விதை சும்மாவே இருக்காது. அது எப்படியும் வந்து முளைக்கும்.
அந்த முளைக்க வந்து வளைக்க வைக்கிறது நம்மளால முடியாது, அது கர்த்தரால் தான் முடியும். அதனால நான் என்ன எவ்வளோ பேருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க முடியுமோ அவ்வளோ பேருக்கு நான் சொல்லிட்டு வரேன். இன்னொன்று ஒரு பண்ண, இங்கே வந்து நிறைய பேரை ஏசாமி அறிஞ்சிக்கிட்டாங்க. ஸோ நம்ம இந்தியா இன்னும் இதே இடத்துல இருக்கக்கூடாதுன்ட்டு திண்டிவனம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது, இங்கேயே நீங்கள் வந்து செய்யக்கூடாதுன்னா. அது யாருன்னா, இங்கே சண்டே கிளாஸ் படித்த ஒரு பிள்ளை வந்து திண்டிவனம் பக்கத்தில் சத்தியவாடின்னு ஒரு கிராமத்தை கல்யாணம் பண்ணிட்டு போன பிள்ளை. அந்த பிள்ளையுடைய குழந்தைங்க காது குத்துறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்போ எங்கள் சேர்ச்சிலேருந்து பிள்ளைங்க பையன் போயிருந்தாங்க. அப்போ போயிட்டு வந்து சொன்னாங்க, அங்கிள் அங்கே நல்லா இருக்கு பாஸ்டர், நிறைய பிள்ளைங்க இருக்காங்க, ஏன் நீங்கள் வந்து அங்கே சுவிசேஷம் அறிவிக்கக்கூடாது, நம்ம சண்டே கிளாஸ் துவக்கலான்ட்டு. அது வந்து திண்டிவனத்துலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் உள்ளே போகணும். ஆனால் அதனால நாங்கள் ரெகுலராக எவ்ரி வீக் அங்கே போயிட்டு சர்வீஸ் முடிச்சுட்டு கிளம்புவோம். கிளம்பிட்டு அங்கே போகிறதுக்கு 4 மணி ஆகிடும். ஒரு 6:30 மணி வரைக்கும் இருந்துட்டு திரும்ப ட்ரெயின் பிடிச்சி பஸ்ஸு பிடிச்சி நைட்டு வரத்துக்கு 12, 1 மணி ஆகிடும். அது ரெகுலராக நான் செய்திருந்தோம். அப்புறம் 1 இயர் செய்த பிறகு எனக்கு ஒரு இது வந்தது. அப்போ எனக்கு பென்ஷன் இது ஃபேக்ட்ரி ரிட்டையர் ஆகிட்டதுனால எனக்கு வந்த காசில் அதை வச்சு நாங்கள் ஒரு இது அவுட்ரீச் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு சர்ச் ஓப்பன் பண்ணேன்.
ஸோ
இப்போ வந்து அங்கே வந்து ஊழியம் பண்ணி அங்கே பிள்ளைங்க அதே மாதிரி அந்த இது படிக்கணும், பிள்ளைங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம்னு சொல்லிட்டு காலேஜ் ஒரு பிள்ளை வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கா. 2 பிள்ளைங்க பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தாங்க. 4 பிள்ளைங்க நர்சிங் முடிச்சிருக்காங்க. இது மாதிரி நல்ல ஒரு நிலைமையில இருக்காங்க. இப்போ 2 பிள்ளைங்க, ஒரு டென்டிஸ்ட் படிக்கிறா, இன்னொரு பிள்ளை ஃபிசியோதெரபிஸ்ட் படிக்கிறா.
பட்டாளம் காலை ஆராதனையை முடித்துவிட்டு இங்கிருந்து புறப்பட்டு திண்டிவனம் பக்கத்தில் இருக்கிற அந்த கிராமத்திற்கு போய் அங்கே ஊழியம் செய்து பின்னர் வீட்டிற்கு வருவதற்கு இரவு 12 மணி ஆகிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய விளைவுகள் என்ன? என்னுடைய வேலையிலிருந்து நான் விடுப்பு பெற்ற போது வந்த வருமானத்துல கிடைத்த தொகையில ஒரு தொகையை அங்கே ஒரு சிறிய ஆலயத்தை உருவாக்குவதற்கென்று பயன்படுத்தி இப்ப அங்க ஆராதிக்க வந்த ஆத்துமாக்கள் மத்தியில பட்டாதாரி இளைஞர்களை ஆண்டு தந்திருக்கிறாரு, பல் மருத்துவம் முடித்த பிள்ளைகளை ஆண்டு கொடுத்திருக்கிறாரு. இப்படி நர்சிங்ல 3 பிள்ளைங்க படித்து கொண்டிருக்கிறாங்க.
ஐந்து ஐந்து 5.
5 பிள்ளைங்க. 5 பிள்ளைங்க தாதியர் பயிற்சி பட்டம் பெறுவதற்காக படித்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்டே சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஸோ ஆவிக்குரிய கண்களை திறந்தது மட்டுமல்ல, கல்வி கண்களையும் திறந்து கல்விக்கு வாய்ப்பில்லாதவர்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து சமுதாயத்திலே ஒரு நல்ல மேம்பாட்டுக்கு அவர்களை வழி நடத்தி அவர்கள் வாழ பிறந்தவர்கள் மட்டுமல்ல, இந்த உலகை ஆளவும் பிறந்தவர்கள் என்பதற்கு ஒரு மறுமலர்ச்சிக்கு ஏற்ப அவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்ப இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேயர்களுக்கு நீங்க கடைசியா சொல்ல வேண்டிய சில வார்த்தைகள் என்னன்னா, உங்களுக்கு ஆண்டவர் 2 ஆண் மக்களை தந்தார்.
ஆமாம்.
அவங்க இப்பொழுது 2 பேரும் நன்றாக படித்து, ஒருவர் இங்கிலாந்து தேசத்திலையும் அடுத்தவர் அமெரிக்க ஐக்கிய நாட்டிலையும் வேலை செய்யறாங்க. அவங்க எப்படி இந்த ஊழியத்திற்கு உதவி செய்யறாங்க? அவங்களுக்கு இந்த ஊழியத்துக்கும் திருச்சபைக்கு என்ன தொடர்புகள் இருக்கிறது?
என் பெரிய பையன் வந்து ஐடியில் தான் ஒர்க் பண்ணுறான் அமெரிக்காவில். அவன் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பான். அவன் வந்து நிறைய டொனேஷன் கொடுப்பான் சர்ச்சஸ்க்கு. அது மாதிரி என்னுடைய ஊழியத்துக்கும் அவன் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கான். சின்ன பையனா ஹெல்ப் பண்ணுவான்.
ஆமா, நம்ம மெதடிஸ்ட் தமிழ் திருச்சபைக்கும் கூட ரொம்ப ஆக்டிவ் மெம்பர். திருச்சபையினுடைய அநேக உபகரணங்கள்லாம் வாங்குவதற்கு உதவி செய்கிற ஒரு மகன்.
ஆமாம்,
ஆக உங்களுடைய ஊழியத்திற்கு மட்டுமல்ல, அவர்கள் இருக்கும் தேசத்திலே ஆராதிக்கிற திருச்சபைகளுக்கு மட்டுமல்ல, இங்கே எந்த திருச்சபையோடு கூட அவர்கள் வளர்ந்து வந்தார்களோ அந்த திருச்சபைக்கும் இன்னும் நல்ல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாய்க்காலாக பயன்படுத்தப்படுகிறார்கள்.
ஆமாம்.
சரி, அக்காவை பற்றி நீங்க எதுவும் சொல்லலை. அவர்கள் எங்க வேலை செய்தாங்க? அப்புறம் ஆமா, அவர்களுடைய சரீரத்தில் வந்த சில குறைபாடுகள் மத்தியிலையும் நீங்கள் உங்களுடைய ஊழியத்திலேயும் குடும்பத்திற்கு செய்ய வேண்டியதிலேயும் எப்படி தொடர்ந்து முன் சென்றீங்க?
எனக்கு திருமணம் பண்ணணும்னு அந்த ஆசைலாம் எனக்கு இல்லவே இல்லை. ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுடைய கம்பல்ஷனால நான் திருமணம் இது கல்யாணம் இது பண்ணேன், ஒத்துக்கொண்டேன். அது கூட எனக்கு திருமணம்ன்றது ஒரு விளையாட்டாக தான் நடத்திட்டேன். எங்கள் சேர்ச் பாஸ்டர் கூட என் திருமணத்துக்கு வரல. ஆனால் திருமணம் முடிஞ்ச பிறகு கொஞ்ச நாளில் கழிச்சு தான் எனக்கு தெரிய வந்து இந்த மனைவி வந்து கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு நான் கடவுளுக்குள்ளே வர்றதுக்கு காரணம் அவங்க தான் சொல்லலாம். ஏன்னா எனக்கு எல்லாமே இருந்தது.
மனசுல சந்தோஷம் இல்லை, தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூட இருந்தது. ஆனால் அந்த சமயத்தில் நான் எங்கள் சர்ச் பாஸ்டர்கிட்ட போய், வேற வழி இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சர்ச் பாஸ்டர்கிட்ட போய் பேசும்போது அவர் சொன்னாருக்கா, உன்னுடைய ப்ராப்ளத்துக்கு வேற வழியே இல்லை பீட்டர், கடவுள் தான் ஒரே வழி. You should accept Jesus Christ as a personal saviour. அவரால் தான் உனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் கொடுக்க முடியும். ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாட்ட சொன்னால் டைவர்ஸ் பண்ணிடலாமான்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ கோயிலில் என்ன வாக்கு கொடுத்தேன்னு. நானா வாக்கு கொடுத்தேன், நீங்கள் சொன்னதுனால தான் நான் கட்டிக்கினேன், இப்போ நீங்களே எப்படி சொல்கிறீங்களேன்னு. அந்த பேச்செல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு அம்மா திட்டுவாங்க. அப்போ எனக்கு வேற வழி இல்லை, நான் கடவுள்கிட்ட தான் சரண அடைய வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. அதனால தான் நான் ஏசாமியை சொந்த ரட்சகரை ஏற்றுட்டேன்.
ஸோ அப்படி இக்கட்டான நிலையில ஆண்டவரை பற்றி கொண்டது நிமித்தம் கடைசி வரைக்கும் பலவீனத்தோடு இருந்த உன்னுடைய மனைவியோடு கூட வாழவும், பிள்ளைகளை உருவாக்கவும், ஊழியத்தையும் தொய்வில்லாமல் செய்யவும் ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
வில்லியம் கேரி போன்ற பெரிய பெரிய பரிசுத்தவான்க வாழ்க்கையில கூட இப்படி மனைவிமார்களின் மூலமாக குடும்ப சூழ்நிலையில அநேகர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க ஒருபோதும் பின் திரும்பி பார்த்ததில்லை. தொட்ட ஊழியத்தை, சுமந்த ஊழியத்தை கடைசி வரைக்கும் செய்து முடித்திருக்கிறார்கள். இப்போ கடைசியா இப்போ உங்களுடைய மனதில் என்ன ஆசை இருக்கிறது? எதிர்காலத்துல என்ன செய்யணும்னு விரும்புறீங்க?
என்னுடைய ஆசை இப்பெல்லாம் என்னன்னா, நான் கடவுள்கிட்ட போக போகிறேன். And nearing God. வெளிச்சம் மங்கி இருளாக போகுது. அதுக்கு முன்னால் நான் எவ்வளோ பேருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க முடியுமோ அவர் பேருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு ஒரு வாஞ்சை. இன்னொரு எனக்கு வாஞ்சைன்னா, சரி நம்ம என்ன எவ்வளோதான் பண்ணோம், பிள்ளைங்களை நல்ல நிலைமை கொண்டு வந்தோம், ஆனால் யாரும் ஊழியத்துக்கு நம்ம அர்ப்பணிக்கலையே. ஏன்னா எஃப்எம்பிபியில் ஒரு இது சொல்லுவாங்க, பெத்து கொடுத்த காலம் போய் இப்போ தத்து கொடுக்கணுன்ட்டு. அதனால என் பேர பையன் வந்து கடவுளை ஒரு ஊழியத்தை அவன் ஊழியக்காரனாக வரணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். அதே மாதிரி தான் நான் எங்கள் சேர்ச்சில் நான் சொல்கிறது, நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுறத ரொம்ப சந்தோஷம், ஆனால் உங்கள் பிள்ளைங்களை யாராவது ஒருத்தர் ஒரு பிள்ளைங்களையாவது நீங்கள் ஊழியக்காராக கொடுங்க. ஏன்னா இப்போ ஊழியக்காரங்க ரொம்ப டிமாண்டு. தியாலஜி காலேஜில் கூட பிள்ளைங்க தியாலஜி படிக்க வர மாட்டேன்றாங்க. ஸோ உங்கள் பிள்ளைங்களும் யாராவது ஒருத்தர் தியாலஜி ஒரு ஊழியக்காராக வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் இப்பத்துலேருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வரேன்.
அவனை ஒரு நல்ல அபிலாஷை, ஒரு பெரிய உங்களுடைய மன கிளேசத்தை அழகா சொன்னீங்க. ஆனா ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, அந்த பட்டாளம் திருச்சபை சிறுவர் ஊழியமாக ஆரம்பிச்சு சபையாக மாறிய அங்கிருந்து இப்ப ஊழியக்காரங்க வந்திருக்காங்க.
ஆமாம், அதை நான் சொல்ல மறந்துட்டேன், அது சொல்ல மறந்துட்டேன் நான்.
ஐயா, அதை அந்த லிஸ்ட் எல்லாம் சொல்லுங்க.
அங்கே எங்கள் பட்டாளம் திருச்சபையிலேருந்து ஒரு தம்பி மேகநாதன் சொல்லிட்டு அவர் வந்து 12th படித்து முடிச்சோடனே அவரை கடவுளுக்குள்ள அவர் நல்லா திடமாக இருக்கிறத நான் பார்த்தேன். அதனால் நான் தம்பிக்கிட்ட கேட்டேன், நீ தியாலஜி வரியா தம்பின்னு கேட்டேன். அவரும் சந்தோஷமாக நான் படிக்க வரேன் பாஸ்டர் அங்கிள்னாரு. அப்போது இசிஐ சர்ச்சில் அவங்க தியாலஜி காலேஜில் அவரை படிக்க வச்சு இன்னைக்கு அவர் மெத்தடிஸ்ட் சர்ச்சில் அசிஸ்டன்ட் பாஸ்டராக இருக்கார். அதுக்காக கற்றுக்கிற நன்றியை சொல்கிறேன். இப்போ இன்னொரு தம்பியை வந்து எங்கள் சர்ச்லேயே ஒரு ப்ரீச்சர் இது பண்ணியிருக்காங்க, கிங்ஸ்.
மிஸ்டர் கிங்ஸ்டன், அவரும் அந்த சபையிலே உருவானவர்.
ஆமாம், இப்போ நிறைய பேர் ப்ரீச்சிங்க்கெல்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு வரோம், ஊழியக்காரா வரணும்.
இப்போ பெங்களூர்ல கூட இருக்கிற அந்த தீபா நவீன் குடும்பம் கூட அவங்க ஆராதிக்க திருச்சபையில worship லீடர்ஸா இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஆமாம், நான் ரொம்ப சந்தோஷம். அவங்கள வந்து நான் சர்ச் ஓரியன்டாக இருக்காதீங்க, நீங்கள் காட் கிரைஸ்ட் ஓரியன்டாக இருங்கன்னு தான் நான் அவங்கள்ட்ட சொல்கிறது. நீ எங்கேயா போயிங்க, சுவிசேஷத்தை அறிவிங்க. நீ இங்கே தான் நீங்கள் ஊழியம் செய்யணும்னு இல்லை, இந்த பரந்த உலகம், இதில் எங்கேயாவது போனாலும் நீங்கள் ஊழியம் செய்கிற இடத்துல ஊழியம் செய்யுங்க. கடவுள் உங்களுக்கு நிறைய இடத்த கொடுத்துருக்கு.
ஸோ அன்பு நேயர்களே, இப்படி ஆத்தும வாஞ்சையோடு தேவன் பேரிலே உள்ள அன்பை மனிதர்கள் பேரிலே வெளிப்படுத்துவதின் விளைவாக இன்றைக்கு ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷம் சொல்லி அவர்களை ஆண்டவரண்டை நடத்தி திருச்சபையாக ஒன்று கூட்டி அவர்கள் மத்தியிலிருந்து ஊழியர்கள் எழும்பி இன்றைக்கு சுவிசேஷ பிரபல்யத்திற்கு பயன்படுத்தப்படுவது அருமையான நமது மத்தியிலே வந்த அண்ணன் பீட்டர் சக்கரவர்த்தி மூலமாக நாம் தெரிந்து கொண்ட உண்மைகள். அவர்களை பயன்படுத்திய தேவன் நம் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த வாஞ்சியாயிருக்கிறார். அப்படி வாஞ்சையோடும் ஒப்பு கொடுத்தலோடும் நாம் செயல்படுவோம் என்றால் நாம் வாழுகின்ற இடங்களிலே நாம் கிறிஸ்துவை மையப்படுத்தி வாழ்வோம் என்றால் அநேகருக்கு ஆண்டவரை பற்றி சொல்லவும் ஆண்டவர் அண்டை அவர்களை நடத்தவும் ஆண்டவர் நிச்சயமும் கிருபை செய்வார். உங்களுக்கும் அப்படிப்பட்ட பெரிய பாக்கியத்தை தந்தருளுவார். அப்படிப்பட்ட நல் வார்த்தைகளோடு நல்ல சிந்தையோடு கூட இந்த நேர்காணலை நாம் முடிக்கிறோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து தேவனை உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.